ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா பாபா அமிர்தக்கல். அதே போல பாபாவுடைய திருரூப மூர்த்தியோடைய புகைப்படம் இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புனிதமான வேப்ப மரமும் நம்ம இப்போ காட்டுறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பாபா வந்து அமர்ந்த இடம். இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்ல தூப்கேட் என்ற ஒரு கிராமத்துல இந்த இடம் இருக்கு. நம்ம பாபாவுடைய புனிதமான நூல் ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல சொல்லியிருப்பாங்க, சாந்த் பட்டேல் என்ற ஒரு அவுரங்காபாத் பக்தர் பார்த்தீங்கன்னா அவருடைய பெண் குதிரை தொலைஞ்சிரும். அந்த குதிரையை வந்து பாபா கண்டுபிடிச்சு கொடுத்திருப்பாரு. அப்போ அந்த சாந்த் பட்டேலோட பாபா வந்து தூப்கேட் கிராமத்துக்கு வருவாரு. அப்போ தூப்கேட் கிராமத்துல கொஞ்ச நாட்கள் பாபா தங்கியிருப்பாரு. அப்போ பாபா தங்கும் பொழுது ஒரு புனிதமான வேப்பமர அடியில பாபா வந்து தங்கியிருக்காரு அந்த காலகட்டத்துல. அப்படிப்பட்ட புனிதமான வேப்ப மரத்தை தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோ பதிவுல காட்டிட்டு இருக்கேன். ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே அவுரங்காபாத்துக்கு போங்க. அங்கு சிறுவயது பாலகனா பாபா அமர்ந்த இந்த புனிதமான வேப்ப மரத்தை நீங்க போய் தரிசனம் பண்ணுங்க. உங்க அனைவருக்குமே பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம். அல்லா மாலிக்.